புரட்சி திலகம் சரத்குமார் அவர்களுக்கும் இங்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் மாநிலத்தின் துணைத் தலைவர் நிர்வாகிகளையும் இதில் தலைமையேற்று சிறப்பு மற்றும் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு சிம்சோன் கபாடி குழு நடத்தும்
அன்புடன் அழைக்கின்றேன்.
போட்டியை துவக்கி வைப்பதற்கும் என்னுடைய மாநில செயலாளராக ஒரு பொறுப்பை பெற்று தந்து விசுவாசத்திற்கு கிடைத்த
நகர சேர்மன் அவர்களுக்கும் நான் அனைத்து இந்திய அண்ணா திமுக நிர்வாகிகளுக்கும் என்னோடு சேர்ந்த அத்தனை பேரோட ஆசை அது நடந்தே தீரும். இறைவனின் அருளோடு நீங்கள் திரும்பவும் இந்த மண்ணோடு இந்த மக்களோடு அவர்கள் காட்டும் அன்புக்கு பரிகாரமாக இங்கே மக்கள் சேவை ஆற்ற வெகு விரைவில் வர வேண்டும். இறைவன் அருள் புரிவார் என்று கூறிக்கொண்டு இங்கே இந்த நிகழ்ச்சியை விமரிசையாக ஏற்பாடு செய்திருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் திரும்பவும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழிபாட்டையும் அவர் வழிபட்டாலும் என் மனைவி அந்த கிறிஸ்துமஸ் விழாவை எப்போதும் என் அம்மாவின் நினைவாக அதை தொடர வேண்டும் என்று இந்த முறை அந்த விழாவை கொண்டாடலாமா வேண்டாமா என்னால் மறைந்து மூன்று நான்கு மாதங்கள் தான் ஆகிறது. நான் சொன்னேன், நிச்சயமாக அவர்கள் அதை விரும்புவார்கள், அவர்கள் மேலும் உங்களை ஆசி வழங்குவார். ஆக அந்த பண்டிகையை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அதை கொண்டாடுகிற காரணத்தினால் நான் அடுத்த நாள் வருகிறேன் என்று அன்பு சகோதரர் எட்வினிடம் சொன்னேன். அதுபோல இங்கே வந்தோடனே கபாடி பார்ப்பதற்கு வருவதற்கு முன்பு இங்கு அளித்த வரவேற்பு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு. அது வந்து அப்படி ஒரு வரவேற்பு நான் வந்து பல முறை பார்த்திருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு கிறிஸ்துமஸுக்கு வந்து பரிசு கொடுக்கணும் எட்வினுக்கு நினைச்சேன். ஆனால் என் கையில கட்டிருக்க வாட்சை கட்டி எட்வினுக்கு அதை பரிசாக கொடுக்கறதுதான். ஏன்னா இது ஒரு முயற்சிக்கான பரிசு, கிறிஸ்துமஸுக்கான உடனே நாளை பத்திரிகையாளர்கள் விலை என்னன்னு கேட்டு இந்த விலையெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம், அது அன்பால் கொடுக்கப்பட்ட விலை, அன்பிற்கு கொடுக்கப்பட்ட விலை, அது விலை மதிக்க முடியாத ஒரு பொருளாக நீங்கள் என்றும் உங்கள் கையிலே கட்டிக்கொள்ள வேண்டும். காரணம், இதை கட்டும் போதெல்லாம் நீங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும், விழிப்போடு இருந்து அனைவருக்கும் செயல்பட வேண்டும் என்பதற்காக மனசுல பட்டுச்சு ஏதாச்சும் ஒன்று எட்வின் கொடுக்கணும். ஏன்னா தொடர்ந்து என்னுடன் பயணிக்கின்ற பல சகோதரர்கள் ஒருவர் தான் எட்வின். அவங்க குடும்பத்தை பார்த்தீங்கன்னா அந்த ரோட் ரோட்ல வந்து நின்று எல்லாரும் அவங்க அம்மா சொன்னாங்க, தம்பி நீங்க வந்து இந்த பொண்ணோட கல்யாணம் தான் வீட்டுக்கு வந்தீங்க, இன்று அவர் வளர்ந்து பெரியாராக தெரிகிறார்கள். ஆனா நான் மட்டும் தான் வயசு பின்னாடி போயிட்டு இருக்கிறேன். அதுல பல பேருக்கு பொறாமை, இவர் எப்படியா நூத்தி ஐம்பது நாள் நூத்தி ஐம்பது வருஷம் வாழ போறாங்க. அதான் ஒரு மேடையில சொன்னேன், நூறாண்டு காலம் வாழ்கன்னு வாழ்த்துக்கிறீங்களா, அப்ப வந்து நூறாண்டு வாழக்கூடாதுன்னு வாழ்த்துறீங்களா? எனக்கு புரியல. எனக்கு எல்லாமே செய்தி. அதனால இன்னைக்கு நான் பெரிய செய்தி ஒன்றும் உங்களுக்கு சொல்ல போறது இல்லை. பத்திரிகை சோதனை அன்பு சகோதரனாக இருக்கீங்க. எனக்கு பொறுத்த கபாடி என்பது சாதாரண ஒரு விளையாட்டு கிடையாது. முதல் கிறிஸ்துமஸ் பண்டிகையை பற்றி அனைவரும் இங்கு பேச இருக்கிறார்கள். இயேசுபிரான் பிறந்தது ஒரு சாதாரண ஒரு தொழுவத்தில் பிறந்தார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கின்ற போது அந்த அளவிற்கு இறைவன் இறை தூதராக வந்து இங்கு தன்னை மாய்த்துக் கொண்டு மீண்டும் உங்களுக்காக காட்சியளித்து அன்பையும் பாசத்தையும் விதைத்து விட்டு சென்றவர்தான் இயேசுபிரான் என்பதை நாம் உணர வேண்டும். அது அனைத்து அனைத்து மதங்களும் அதை அதைத்தான் சொல்கின்றன. ஆகவேதான் சமத்துவம் என்ற அடிப்படையிலே சமத்துவ மக்கள் கட்சியை தொடர்ந்து நடத்தி நான் தேசிய நீரோட்டத்தில் என்னை இணைத்துக் கொண்டதற்கு காரணம், என் வலது தோள்பட்டையில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே நான் தேசிய கொடியை பதித்தவன். நான் முதலில் நான் இந்தியன், அதன் பிறகு ஒரு தமிழன் என்பதை நான் உணர்ந்தவன். ஆக தேசத்தை சிறப்பாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் பொருளாதார அடிப்படையிலே முதன்மையான இடத்தில் சென்று அடைய வேண்டும் என்ற அடிப்படையிலே யார் அதை சிறப்பாக நடத்தி செல்வார்கள் என்று பார்க்கும்போது நான் மூன்றாவது முறையாக முதலமைச்சராக திரு நரேந்திர மோடிஜி இருக்கையில அவரை பேட்டி கண்ட ஒரு பத்திரிகையாளர், அன்று முதல் அவரை ரசித்துக் கொண்டிருக்கிற ஒரு நபராக இருந்த காரணத்தினால்தான் இவர் ஒருவர் உலகத்திலேயே இன்று யார் முதன்மையான தலைவர் என்று கருத்து கணிப்புகள் சொல்லும் போது அந்த கருத்து கணிப்பிலே முதலில் இருப்பவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்வோம். இந்த கபாடி விளையாட்டை பற்றி சொல்லும் போது இது சாதாரண விளையாட்டு அல்ல. This is not strategy என்று சொல்வேன். இது சாதாரண விளையாட்டம் எடுத்துக்கூடாது. ஒன்று, உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும் கபடி விளையாடுவதற்கு அது போதுமானது அல்ல. ஏன்னா இது சிந்தனைக்குரிய ஒரு விளையாட்டு.
இந்த ஒரே ஒற்றை மூச்சிலே விளையாடுகின்ற ஒரு விளையாட்டு. அந்த ஒற்றை மூச்சு மட்டுமல்லாமல் அந்த ஒற்றை மூச்சை வைத்து பிடித்துக் கொண்டு இந்த பக்கம் போலாமா, இந்த பக்கம் போலாமா, தேவைப்பட்டா கொஞ்சம் ரிவர்ஸ்ல வரலாமா, அப்புறம் பாயலாமா என்ற சிந்தனை உடைய உடைய ஒரு நபராக இருக்கும்போது உங்களை நீங்கள் ஒரு சிறந்த சிறந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட், சிறந்த தலைவனாக உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். உடல் வலிமை வேண்டும், உடல் ஆரோக்கியம் வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். அந்த சிந்தனைகள் எல்லாம் சிறப்பாக சிதறடிக்காமல் எதிரியை எப்படி வீழ்த்துவது என்று நீங்கள் நினைத்து பார்க்கும்போது உங்க குழுவோடு நீங்க சேர்ந்தீங்க. சில சமயம் விட்டு கொடுக்கின்ற ஒரு இதுவும் யுக்தியும் இதில் இருக்கிறது. வெளியே உட்கார்ந்து உள்ள வரணும், அவுட் ஆயிட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு தான் அவுட் ஆகுறது ஒரு பாயிண்ட் எடுத்து அவர் உள்ள வர வைக்கிறதுக்கு இப்படி பல சிந்தனைகள் தருவதுதான் கபடி. இவ்வளவு தூரம் பேசுறாரு, ஒரு கபடி விளையாடுவாரா? விளையாடுவார். எல்லா விளையாட்டும் நான் விளையாடுவேன். ஏன்னா எங்க அப்பா என்னை அப்படி உருவாக்கிட்டார். எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் சரி, ஒரு விளையாட்டு வீரராக இந்த உடல் ஆரோக்கியம் முதலில் முக்கியம். சுவர் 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 இருந்தால்தான் சித்திரம் என்பதை போல அந்த உடல் ஆரோக்கியம் மிக மிக அவசியம். அந்த உடல் ஆரோக்கியம் அவசியம் என்று சொல்லும் போது விளையாட்டு போட்டிகளை நடத்தும் போது இந்த விளையாடுறதுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான். எந்த ஒரு தீய பழக்கத்தை நாடாதவன் தான் விளையாட்டு வீரனாக வள வர முடியும். அந்த தீய பழக்கத்துக்கு போயிட்டோம்னா அந்த கேமே விளையாட முடியாது. அதுக்கு என்கரேஜ்மெண்ட் இருக்கணும். அதுக்கு இங்க பாருங்க, இருபத்தி ஒரு வருடமாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனா அடுத்த வருடம் இதை விட சிறப்பாக நடத்துவார் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா ப்ரோ கபாடியில் ஒரு குழுவை வாங்கும் போது இங்க இருக்கிற அந்த குழுவை நானும் வந்து இன்வால்வ் ஆகலாம் பார்த்துட்டேன். நான் வந்து சிம்சோன்களின் பார்ட்னரா சேர்த்துக்கிட்டா நான் ரெடி. இன்னும் சிறப்பா இன்னும் பல பேரை கூப்பிடுவோம். பெரிய ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி எப்படி ப்ரோ கபாடி நடத்துறாங்களோ இந்த புளியங்குடியிலே அகில இந்திய ரீதியிலே நடத்தப்படுகிற கபாடி போட்டி புளியங்குடியை நோக்கி மக்கள் வர வேண்டும் என்ற எண்ணத்தை தான் நான் பதிவு செய்கிறேன். அந்த உடல் ஆரோக்கியம், துல்லியமான கணிப்பு எல்லாம் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு இது தொடர்ந்து பண்டைய காலத்தில் இருந்திருக்கு. எங்க பெரியப்பா ஆதித்தனார் அவர்கள் சடுகுடு வீரனுக்கு தான் மகளை கொடுக்க வேண்டும் என்று ஒரு முறை சொல்லியிருப்பதை எனக்கு ஞாபகம் வருகிறது. ஏன்னா அந்த அளவுக்கு அதை நேசித்தவர் அவர். அதன் பிறகு என் அண்ணன் சிவந்தி ஆதித்தன் அவர்கள் அந்த கபடியை வந்து ரொம்ப தட்டி கொடுத்து வந்தாங்க. ஆனா கிரிக்கெட் வந்து இன்னைக்கு வந்து அது அனைவரும் விளையாடுவதால் அந்த கிரிக்கெட்டை போய் டீம் வாங்கியிருப்பாங்க. இது வாங்கலாம் என்பதை அவர்கள் சிந்தனையில் இருக்கலாம். ஆக இதை சென்று பதிய வைப்பதற்கு இன்று வாய்ப்பு கிடைத்தது. ஆக நிச்சயமாக சென்னை சென்ற உடனேயே நாளையே அலைபேசியில் அன்பு இளவலை அழைத்து கண்டிப்பா ஒரு கபடி டீம் எப்படியாச்சும் வாங்கணும் கண்டிப்பா சொல்லுவேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே வருகை தந்து எல்லாரும் அவங்க எண்ணங்களை பிரதிபலித்தார்கள்.
என்னை பொறுத்தவரை இந்த மேடை ஒரு விளையாட்டு போட்டிக்கான மேடை. நான் அரசியல் பேச வரவில்லை. ஆனால் இங்கு பேசும்போது நீங்கள் ஒன்றை மட்டும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி நான் விடைபெற ஆசைப்படுகின்றேன். பாரத தேசம் பொருளாதார அடிப்படையில் மிக உயர்ந்த நிலையை அடைகின்ற சூழலை எட்டி பிடிக்கப் போகிறது. அதை வழிநடத்தி செல்வோர் வேறு யாரும் கிடையாது, நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் ஒரு சமத்துவ தலைவராக தான் நான் அவரை பார்க்கிறேன். உலகத்தை எங்க போனாலும் பாருங்க, எந்த நாட்டின் தலைவராக இருந்தாலும் பார்த்தாலும் நரேந்திர மோடிஜி அவர்களை பார்த்து மரியாதையுடன் வரவேற்கிறார்கள். காரணம், இந்தியாவை ஒரு வலிமையான நாடாக உருவாக்கியிருக்கிறார்கள். அண்மையிலே முன்னாள் ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா அவர்கள் இந்தியாவை குறைத்து மதிப்பு மதிப்பு மதிப்பிட்டு விட்டார் மதிப்பிட்டு விடாதீர்கள் சொல்லியிருக்கிறார். காரணம், இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக தெரிகிறது, அச்சுறுத்தப்படுகிற நாடாக தான் தெரிகிறது. இந்தியாவை பார்த்து எல்லாரும் வியப்படைகிறார்கள், பொருளாதார வளர்ச்சியை பார்த்து வியப்படைகிறார்கள். அதுக்கு காரணம் யாரா இருக்க முடியும்? ஒன்று, இருக்கின்ற மக்கள் உழைப்பாளிகளாகிவிட்டார்கள். அந்த உழைப்பாளிகளான மக்கள் உறுதியாக செயல்பட்டு நாம் முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையிலே அதற்கு ஒரு ஆட்சி, ஒரு அரசு இருந்தால்தான் அது நடைபெறும். ஆக எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் மக்களுக்காக செயல்படுத்துகின்ற ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர் தான் நரேந்திர மோடிஜி என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னோட சிலர் ஏளனமாக பேசும்போது உண்மையிலே மனசு வலிக்கும். ஏன்னா உலகமே போற்றுகின்ற ஒரு தலைவரை குக்கிராமத்தில் இருந்த ஒரு சாதாரண மனிதன், எதையும் சாதிக்காத ஒரு மனிதன் அதை இழிவாக பேசும்போது நான் கொதித்தெழுந்து விடுகிறேன். ஆக அதை வேறொரு மேடையிலே பேசுகிறேன். நாலாம் தேதி என்று ராஜபாளையத்திலே நான் பேச இருக்கின்றேன். கண்டிப்பாக வாருங்கள். அந்த பல கருத்துக்களை பதிவு பதிவு செய்து எதற்காக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்திருக்கிறோம், எந்த ஒரு உணர்வுக்காக, எந்த ஒரு வளர்ச்சிக்காக, எங்களின் வளர்ச்சிக்காக அல்ல, உங்களின் வளர்ச்சிக்காக எதற்காக இணைந்திருக்கிறோம் என்பதை தீவிரமாக சொல்லி நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஜாதி மத மொழிபேதமற்ற ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் சொன்னால் இன்னும் அதைத்தான் சொல்கிறேன். ஆகவேதான் இங்கு என் அன்பு சகோதரர் துணைத் தலைவர் சுந்தர் அவர்கள் சொல்கிறேன், நான் ஒரு கிறிஸ்துவன் என்று சொல்கிறார். அது கிறிஸ்துவனாக இருக்கட்டும், இஸ்லாமிய சகோதரராக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி அவர்களை ஒரே ஒரு பார்வையில் தான் பார்க்கிறார்கள். ஆனால் தீய சக்திகள் அவர்களை அப்படி பார்க்க விடாமல் தடுத்துக் கொண்டிருப்பதை மட்டும் நீங்கள் உணர வேண்டும் என்று கூறி இந்த கபடி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் பரிசு அளிக்க வேண்டும். வெற்றி பெறாதவர்கள் நிச்சயமாக அடுத்த முறை நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்த முறை மேலும் சிறப்பாக இந்த இடத்திலே இந்த கபாடி போட்டி நடைபெறும், தொடர்ந்து நடைபெற நீங்கள் அனைவரும் எப்படி நீங்கள் ஒத்துழைப்பு தந்திருக்கீங்களோ அதே போல இந்த சிம்சோன் கபாடி குழு ஒத்துழைப்பை தந்து சிறந்த ஒரு கபாடி குழு, ஆரோக்கியமான இளைஞர்களை உருவாக்குகின்ற ஒரு இடமாக இதை வைத்துக் கொண்டு நாளைய உலகிலே நம் அனைவரும் புளியங்குடி மக்கள்னா கபாடிக்கு பேர் போன ஒரு இடமா சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த இடத்தை உருவாக்கிடணும். கபடினா எங்கன்னா புளியங்குடி போய் பாருங்க, சிறப்பா ஒவ்வொரு வருஷமும் நடக்குது, ஒரு இன்டர்நேஷனல் ஈவெண்ட் நடக்குது, அங்க போய் பாருங்கன்னு சொல்ற அளவுக்கு உருவாக்குவதற்கு உங்களுக்கு கூட நான் உறுதுணையாக இருக்கிறேன். உங்களோட நான் உறுதுணையாக இருக்கேன்னு சொன்னா இங்க அன்பு சகோதரர் அனந்தன் ஐயா சாமி இருக்காங்க. அவங்க நினைச்சாங்கன்னா ஒரு நானூறு ஏக்கர்ல கபாடி வளாகத்தையே உருவாக்க முடியும் என்ற சிறப்பான செய்தியையும் சொல்லி, அதை தாண்டி இப்பயே சொல்லிட்டாங்க. போகும்போதே காரில் சொல்லிடுவாங்க, செய்யறாங்க, நீங்க சொல்லிட்டீங்க. நாட்டாமை வந்து தீர்ப்பு எதுவும் மாற்றி சொல்ல மாட்டாரு, தீர்ப்பை கொடுத்துட்டாரு, அதை கரெக்டா கடைபிடிப்பார் என்ற இடத்திலே சிறந்த ஒரு வளாகம் இங்கு உருவாகும். அதற்கான ஆயத்த பணிகளை தொடர் வேகமாக செய்து உங்களுக்காக அர்ப்பணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதுதான் முக்கியம். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், மன உறுதி, ஆரோக்கியமான வாழ்க்கை, அது இருந்தாலும் எதையும் சாதிக்க முடியும். எதுக்காக சொல்றேன்னா, பல பேரும் இதை வந்து மீண்டும் மீண்டும் வயதை நான் எதற்காக சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால், இந்த வருடம், அதாவது அடுத்த வருடம் புத்தாண்டிலே எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு. ஆனா இப்ப கூட ஒரு தம்பி சொன்னார், அண்ணா என்ன நின்றுட்டே வரீங்க, உட்காருங்க. நான் உட்கார வர வரவே இல்லை, வாழ்க்கையில நிக்கணும்னு வந்தவன். நீங்களா இருக்கும்போது எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது, எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவை கிடையாது. நான் என்னைக்கும் பவுன்சரோட சுத்துறவன் கிடையாது. நான் இனிமே தனியா தான் போவேன். ஏன் தனியா போறேன்னா, அன்பு கொண்டவர்கள் என்னை பாராட்டி, என்னை அரவணைத்து, என்னை ஆளாக்கியவர்கள் என் அருகே இருக்கும் போது எனக்கு என்ன கவலை? ஏன்னா என்னை பொறுத்தவரை இன்று நான் ஒரு உச்ச நடிகராக இருக்கிறேன் என்று சொன்னால், உங்கள் மனதிலே இடம் பிடித்திருக்கிறேன் என்று சொன்னால், அது சரத்குமார், அதுக்கு நீ காரணம் அல்ல, உன்னை உன்னை உருவாக்கிய இவர்கள் தான் காரணம், நீங்க தான் காரணம். நீங்க போய் என் படத்தை பார்த்து, ஐயோ இந்த சரத்குமார் வந்திருக்காரியா, அவர் படத்தை போய் நிறைய பேர் பார்க்கிறாங்கன்னு சொல்லி அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து தியேட்டர் ஓனர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லி, டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிப்பாளர் சொல்லி, தயாரிப்பாளர் என்ன புக் பண்ணி உங்க காசை என்கிட்ட கொடுத்து என்ன நடிக்க வைக்கிறார். ஆக என்கிட்ட இருக்க பணம் உங்களுடைய பணம், நான் நீங்க கொடுத்தது இந்த வாழ்க்கை. பல பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் வந்து சைக்கிளை போய் பேப்பர் போட்ட ஒரு பையன் தான். தெரு தெருவாக சென்று பேப்பர் கடையிலே பேப்பர் போட்டு பிஎஸ்சி பட்டதாரி, கொடுக்கப்பட்ட வேலையை செய்தவன் நான். முதல்ல ஒரு வேலையை கொடுத்தாங்க, நான் வந்து டேபிள் சேர்லாம் போட்டு ஒரு பெரிய அலுவலகம் இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அங்கு போய் நான் சர்க்குலேஷன் பார்க்க சொன்னாங்க. பேப்பரை வந்து சைக்கிள்ல கட்டிட்டு காலையில, இதை விட குளிர் பெங்களூர்ல நாலரை மணிக்கெல்லாம் ஸ்டேஷன்ல போய் சென்னையில இருந்து வருகிற பத்திரிகை எடுத்துக்கொண்டு தெருவாக சென்று அங்குள்ள கடைகளிலே வீதிகளிலே சைக்கிளை சென்று பேப்பர் பையனாக பேப்பர் பாயாய் பணியாற்றி இன்று இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு உடல் ஆரோக்கியம், உறுதி, நேர்மை, உழைப்பு இருந்தது என்பதை சுட்டிக்காட்டுகிறது.
அது இயற்கை. எல்லாரும் எல்லா இளைஞர்களும் உங்களுக்கென்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் உழைப்பு இருக்க வேண்டும், உறுதி இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும், உங்கள் செயலிலே நியாயம் இருக்க வேண்டும். அந்த உறுதி, நியாயம், நேர்மை, தர்மம் இருக்கும் போது நிச்சயமாக அந்த வாழ்க்கையை வெற்றி பெறுவோம். ஆனால் என் வாழ்க்கையில பல சோதனைகளை தாண்டி வந்திருக்கேன். நீ சின்ன சின்ன விஷயத்துல இளைஞர்கள் வந்து தற்கொலை, போதைக்கு அடிமையாகிறார்கள். இப்படி பார்த்தா என் வாழ்க்கையில பல சோதனையை சந்தித்தவன் நான், பல தோல்விகளை சந்தித்தவன் நான். அந்த தோல்வியை கண்டு துவண்டு போய் ஒரு ஓரமாக உட்கார்ந்திருப்பவன் நான் அல்ல, அடுத்த வேலை வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆக தோல்வியும் வெற்றியும் தோல்வியும் சமநிலையில் பார்க்க பழகிக் கொண்டால் வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி எனக்கு என் தந்தையார் சரி, என் தந்தையார்கள் சொல்லிக் கொடுத்த பாடம், நீ வந்து என்னைக்குமே உடல் ஆரோக்கியத்தை வைத்தது உன்னால் எதையும் சாதிக்க முடியும்னு சொன்னாரு. ஆகவே என் சிந்தனைகளும் என்னுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக வைத்திருக்கின்றேன். அதனால இன்னைக்கும் சொல்றேன், என் பத்திரிகை சகோதரர்களே, சரத்குமார் நூத்தி ஐம்பது வயசு வாழ்வாரியா. எதுக்காக சொல்றேன்னா, நீங்க வாழ மாட்டார் வாழ மாட்டார்னு சொல்றீங்க, அப்ப சரத்குமார் வாழக்கூடாதுன்னு சொல்றீங்களான்னு எனக்கு புரியல. அது சில நண்பர்கள் எல்லாரும் சொல்லல. இந்த ஜப்பான் நாட்டுல நூத்தி இருபத்தஞ்சு வயசுக்கு மேல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஜப்பான் நாட்டுல நூத்தி இருபத்தஞ்சு வயசு வாழலாம். ரஜினி நம்புகின்ற பாபா நாலாயிரம் ஆண்டுகள் வாழலாம். சரத்குமார் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழக்கூடாது. இல்லையா நியாயம்? அதனால அதெல்லாம் வேண்டாம், அது இன்னொரு நாளைக்கு பேசிக்கிறேன். இருந்தாலும் என்னை பொறுத்தவரை நீங்க எல்லாரும் நூறாண்டு என்ன நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழ்வதற்கு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை வளர்த்து உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து உண்மை, நேர்மை, நியாயம், தர்மம் என்ற கொள்கையுடன் நீங்கள் வாழ்ந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். அந்த வெற்றியால் மற்றவர்கள் அந்த வெற்றியை பகிர்ந்து கொடுத்து அனைவரும் இன்புற்று வாழ்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னை அழைத்து சிறப்பு செய்த அனைவருக்கும், இந்த மேடையில் அழைத்திருக்கும் அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களுக்கும், வருகை தந்திருக்கிற பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், கபாடி குழு குழுவை சார்ந்தவர்களுக்கும், போட்டியாளர்களுக்கும், பத்திரிகை சகோதரர்கள், ஊடக நண்பர்களுக்கும், காவல்துறை சகோதரர்களுக்கும், செல்போன் பிரியர்களுக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து உங்களுடன் சேர்ந்து இந்த இறுதிப் போட்டியை கண்டு மகிழ்ந்து பரிசளித்து விட்டு செல்கிறேன் என்று சொல்லி ஜாதி, மத, மொழி பேதமற்ற புதிய சமுதாயத்தை உருவாக்க பாடுபட கேட்டுக்கொண்டு ஒன்றுபடுவோம், ஒன்று வாழ்வோம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.